வணக்கம். நான்காம் பாவக அதிபதி பனிரெண்டாம் பாவகத்தில் இருக்கின்ற பொழுது அனைத்தும் இன்பங்களையும் அனுபவிக்க முடியாத முடியாதவராக இருப்பார். எல்லாம் அனைத்து இன்பங்களையும் இழந்து துன்புறுவார். முட்டாள்தனமாக இருப்பார். தீய ஒழுக்கம் உடையவராக இருப்பார். சோம்பல் உடையவராக இருப்பார். நான்காம் அதிபதி பனிரெண்டாம் பாவகத்தில் இருக்கின்ற பொழுது சிற்சில தீய பலன்களை கொடுத்து ஒரு மனிதனை சிரமப்படுத்தும் என்பதை நாம் இங்கே இந்த காணொலி வாயிலாக வழங்கியிருக்கின்றோம். அன்பர்களே, உங்களுடைய சாதகத்தை கையில் எடுத்துக்கொண்டு, லக்கணம் என்பது இன்று சோதிட ஆர்வலர்கள் நிறையா மக்கள் இருக்கின்றார்கள். சோதிடத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கின்றார்கள். சோதிடத்தை கற்றுவிட்டு பலன் சொல்வதற்கு கூசிக்கொண்டு சிலர் இருக்கின்றார்கள். அனைவருமே இன்று இந்த அறிவியல் வளர்ச்சி மிக்க இந்த உலகத்தில் நாம் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே அனைத்தையும் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே நாம் இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் சோதிடம் சார்ந்த விஷயங்களை நாம் தெளிவுபடுத்துவதை இந்த காணொலியை காண்கின்ற மக்கள் தங்களுடைய சாதகத்தை கையில் எடுத்துக்கொண்டு, லக்கணம் என்பது ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறாக இருக்கும். பன்னிரண்டு ராசிகள் பன்னிரண்டு லக்கணங்களாக இருக்கும். அந்த லக்கண அடிப்படையிலேயே சில வழக்கங்களை சோதிட நூல்கள் கூறி அவற்றிற்கு பலன்களை வழங்கியிருக்கின்றன. அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த சோதிடம் சோதிடம் என்பது திடத்தை ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்க வேண்டும் தவிர பயத்தை ஏற்படுத்தக்கூடியவையாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நிறைய விஷயங்களை, தெரிந்த விஷயங்களை நாம் அனைவருக்கும் நிறைவாக மனதிற்கு மனதில் ஒரு அழுத்தத்தோடு நம்மளை அணுகினால் கூட அவர்களுக்கு மனதை சுமையை குறைத்து அவர்கள் வாழ்வில் வளம் பெறுவதற்கு பல்வேறு வழிகளை நாம் இந்த சோதிட ஆய்வு மூலமாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதை அனைத்து மக்களும் இந்த காணொலியை கண்டு பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.